காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 119. புராணம் பகுதியில் வேதத்தின் பூதக்கண்ணாடி. புராணம் என்பது வேதத்துக்கு பூதக்கண்ணாடி. சின்னஞ்சிறியதாக இருப்பதை பூதக்கண்ணாடி நன்றாக பெரிசு பண்ணி காட்டுகிறதல்லவா? இம்மாதிரி வேதத்தில் சுருக்கமாக சின்ன சின்னதாக போட்டிருக்கிற தர்ம விதிகளை கதைகள் மூலம் பெரிசு பண்ணி காட்டுவதுதான் புராணம். ஒன்றை சுருக்கமாக சொன்னால் அது மனசில் ஆழ பதியாமல் போய்விடலாம். அதையே சுவாரஸ்யமான கதையாக விஸ்தாரம் பண்ணி சொன்னால் நன்றாக மனசில் பதியும். சத்தியம் வத, உண்மையே பேசு என்று மட்டும் வேதம் சொல்கிறது. அப்படி பேசுவதால் எத்தனை பெருமை ஏற்படுகிறது என்பதை ஹரிச்சந்திரன் கதை பல அத்தியாயங்களில் விஸ்தாரமாக சொல்கிறது. தர்மம் சர, அறத்தை பின்பற்று என்று இரண்டு வார்த்தைகளில் வேதம் சொன்னதை நீள நெடுக மகாபாரதத்தில் தர்மபுத்திரரின் கதையாக சொல்லியிருக்கிறது. மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ, அன்னை தந்தையை தெய்வமாக கொள் என்ற வேத வாக்குக்கு ஸ்ரீராமச்சரித்திரம் பூதக்கண்ணாடியாய் இருக்கிறது. அடக்கம், பொறுமை, தயை, கற்பு முதலான அநேக தர்மங்களை வேதத்தில் கட்டளையிட்டுள்ளவற்றை புராண புருஷர்களும் புண்ணிய ஸ்திரீகளும் தங்களுடைய சரித்திரத்தின் மூலம் நன்றாக பிரகாசிக்கும்படி செய்திருக்கிறார்கள். அவற்றை படிப்பதாலும் கேட்பதாலும் இந்த தர்மங்களில் நமக்கு ஆழ்ந்த ஈடுபாடு உண்டாகிறது. இவர்கள் எல்லாருக்கும் சோதனைகளும் கஷ்டங்களும் நிறைய வந்திருக்கின்றன. அநேக தப்பு தண்டாக்களை செய்கிற நம்மை விட இந்த உத்தமமான புராண பாத்திரங்கள் தான் ஜாஸ்தி கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். ரொம்பவும் பயங்கரமான சோதனைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களுடைய சரித்திரத்தை படிக்கும்போது தர்மங்களை அனுசரிப்பதனால் கஷ்டந்தானே ஏற்படுகிறது, அதனால் அனுசரிக்க வேண்டாமே என்று தோன்றுவதே இல்லை. அத்தனை கஷ்டத்திலும் சோதனையிலும் விட்டு கொடுக்காமல் அவர்கள் பாறாங்கல் மாதிரி தர்மத்திலேயே நிற்பதால் பெற்றிருந்த மன தெளிவுதான் நம் மனசில் பதிகிறது. அதோடு கூட அந்த உத்தமர்கள் படும் கஷ்டங்களை கேட்கும்போது நம் உள்ளம் உருகுவதாலேயே நம்முடைய அழுக்குகளையும் அலம்பிவிட்டார் போல் இருக்கிறது. முடிவிலே அவர்களுக்கு ஏற்படுகிற பெரிய வெற்றியும் கீர்த்தியும் நமக்கு அந்த தர்மங்களில் கெட்டியான பிடிமானத்தை உண்டாக்கி தருகின்றன.